Owaisi கட்சி வந்து என்ன வேலையை பார்க்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க மதவெறியை தான் தூண்டிட்டு இருக்கும். அடுத்த தேர்தலில் வந்து பழனிக்கு பாத யாத்திரை போவார் thirumavalavan. ஏன்னா அவர் இப்பவுமே வந்து பழனிக்கு வந்து போயிட்டாரு. அடுத்து வந்து திருச்செந்தூரில் போய் மொட்டை போட்டுட்டு வருவார். இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இந்து ஓட்டு வங்கி உருவாகி, பலபடியும் சொல்றேன், இந்துக்கள் ஒன்றுபட்டுட்டாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இந்து எழுச்சி ப ஏற்படாமல் இங்கு எதுவும் மாறாது, மாறினாலும் நிலைக்காது. அதனால இந்து எழுச்சிங்கிற அடிப்படையில் இது வந்து தொடக்கம் ஆயிருக்கு. இதனுடைய உச்சம் என்னவா இருக்கும்னா இந்த நாடு இந்து தேசமாக மாறும். இந்து எழுச்சி ஏற்படாமல் இங்கு எதுவும் மாறாது, அப்படியே மாறினாலும் நிலைக்காது. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. இந்து எழுச்சி ஏற்படாமல் இங்கு இந்தியாவில் எதுவும் மாறாது, மாறினாலும் நிலைக்காது. அன்னைக்கு வந்து நம்ம நாட்டை வந்து மதத்தின் அடிப்படையில் கூறு போட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இந்து எழுச்சியை நீங்கள் இந்த பக்கம் ஏற்படுத்தியிருக்கணும். இந்த நாட்டை வந்து நீங்கள் கூறு போட்ட உடனேயே வந்து அதை இந்துங்கிற எழுச்சியில அடிப்படையில் கொண்டு வந்து நீ வந்து முஸ்லீம்னு சொல்லிட்டு நீ எடுத்துட்டு போற, நாங்கள் இந்துன்னு நினைக்கிறேன் நின்றுக்கணும். அதைத்தான் வந்து அந்த மகான் சொன்னார். இந்த மரமண்டைகளுக்கு அது ஏறலை. அதனால இவங்க வந்து செக்குலர் சமத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பேத்தினாங்க. விளைவு என்ன ஆகிப்போச்சு, இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அன்னைக்கு வந்து இந்து தேசமாக நீ பாகிஸ்தானை முஸ்லீம் நாடுன்னு அறிவிச்சிட்டா, நீ இந்து நாடுன்னு அறிவிச்சிருக்கணும். அறிவிச்சிட்ட இந்து நாடுன்னு அறிவிச்சாலே அது பரந்த மனப்பான்மையுடைய ஒரு மதம் தான், சனாதன தர்மம். யார் வந்தாலும் வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்லும். ஆனா என்ன அப்படின்னா சட்ட ரீதியா நீங்க இந்துக்களை இழிவுபடுத்த மாட்டீங்க, சட்ட ரீதியா இந்து மதத்தை கேவலப்படுத்த மாட்டீங்க, சட்ட ரீதியா இந்துக்களுக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்க மாட்டீங்க. உங்க மதத்துல நீங்க என்னத்தை வழிபடுறீங்களோ வழிபட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். அதுதான் அங்க நடக்கும். ஆனா அது இப்போ தேவைங்கிறத இப்போ உணரக்கூடிய சூழ்நிலையில மகாத்மா மகாராஷ்டிரா தேர்தல் வந்து இப்போ நமக்கு நினைவூட்டுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையில தான் நான் சொன்னேன் இதை. இதுக்கு முன்னாடி ப பாஜகவும் வந்து பாஜக உண்மையிலே வந்து எல்லோருக்குமான கட்சி, எல்லோருக்குமான கட்சி தான், இல்லை எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லோருக்குமான கட்சி, எந்த மதத்தை பற்றியும் மத ரீதியான எந்த பிரச்சாரத்தையும் எடுக்கலை. ஆனா பாஜக மேல இது மதவாத கட்சி, மதவாத கட்சி, மதவாத கட்சி இப்படியே வந்து எல்லா கட்சிகளும் காங்கிரஸ்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த களவாணி கூட்டணியில எல்லா கட்சிகளும் வந்து அதை மதவாத கட்சி, இவங்க வந்து செக்குலர் கட்சி, இவங்க மதசார்பின்மை கட்சி, அது மதவாத கட்சி இப்படியே சொல்லிட்டு இவங்க தான் உண்மையான மத சா மதவாத கட்சியா இருந்தாங்க. இவங்க தான் உண்மையிலே இந்துக்களுக்கு விரோதமான அத்தனை காரியங்களையும் செய்தாங்க. இவங்க தான் கிறிஸ்தவ ஓட்டு முஸ்லீம் ஓட்டுக்காக இந்துக்கள் இந்த வழிபாட்டு முறையில இருந்து எல்லாத்தையும் சீரழிச்சாங்க. குறிப்பா tamilnaduல சொல்ல மாளாது அந்த அளவுக்கு பண்ணிவிட்டாங்க. இதெல்லாம் பண்ணுனது திமுக, காங்கிரஸ், இந்த களவாணி கும்பல்கள். ஆனா இவங்க வந்து பாஜகவை மதவாத கட்சி மதவாத கட்சின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மத ரீதியான பிரச்ச பிரச்சாரங்கள் எல்லாம் பண்றது இல்லை, பண்றதை விரும்புறதே இல்லை. இவ்வளவு நாள் அப்படிதான் இருந்தாங்க. நாம வந்து பொதுவாக தான் இருக்கணும், நம்ம அந்த பிரச்சார அணுகுமுறை எல்லாமே பொதுவாக தான் இருக்கணும், நம்ம நாட்டை மையப்படுத்தி இருக்கணும், நம்ம நாட்டுக்காக நாட்டின் முன்னேற்றத்தை மையப்படுத்திட்டு இருக்கணும், இவ்வளவுதான் எதிர்பார்த்தாங்க. இந்த களவாணியெல்லாம் சேர்ந்து சும்மா இருந்த அவரையும் போய் கடைசியில நீங்களும் இதே மாதிரியான இதான் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலே அது சரியான பாதையில இப்போ அவரு திரும்பிட்டார், பிரதமரே திரும்பிட்டாரு. பிரதமரே வந்து கடைசியில பார்த்தாரு, நீங்க என்னதான் பத்து வருஷமா நாட்டை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கட்டமைச்சு கொண்டு வந்தாலும் பத்தாவது இடத்துல இருந்த பொருளாதாரத்துல உலக அளவுல பத்தாவது இடத்துல இருந்ததை அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்தாலும் லஞ்சமே தினசரி லஞ்சமே கதின்னு இருந்த ஒரு நாட்டை வந்து பத்து வருஷத்துக்குள்ளால லஞ்சமே இல்லாத நாடு, லஞ்சம்ங்கிற செய்தியே வராத ஒரு மத்திய அரசு நிர்வாகத்தை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து வளர்ச்சியில கொரோனாவில் எல்லா உலக நாடுகளும் மண்ணை கவிட்டு இருக்கும்போது சீனா உட்பட india மட்டும் பாதிக்காத அளவுக்கு வளர்ச்சியில கொண்டு போய் மக்களையும் காப்பாத்தி இதெல்லாம் செய்த அந்த பிதாமகனை கடைசியில வந்து தனி மெஜாரிட்டி இல்லாம ஆக்கி விட்டீங்க. அடுத்த இந்துக்காரன் சேர்ந்தாங்க, ஓட்டு போடல. ஏன்னா என்னெல்லாம் பண்ணுனா கூட ராமருக்கே ஆலயம் எழுப்பினா கூட அயோத்தியில பைஸ் அந்த தொகுதியை அதை உள்ளடக்கிய பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில பாஜக தோல்வி. இப்படித்தானே பண்ணாங்க, இதெல்லாம் செய்தாங்க. அப்படின்னா இதெல்லாம் செய்தது மட்டும் இல்லை, காங்கிரஸ் வந்து ஒரு வெறுப்பு அரசியலை ஒண்ணு கையில எடுத்துச்சு. என்ன அப்படின்னா, அதாவது இங்க எடுத்த மாதிரி தான் பிராமண எதிர்ப்புன்னு இங்க எடுத்த மாதிரி அங்க வந்து அதர் பேக்வேர்டுன்னு எடுத்தாங்க. இந்திய அளவில் அதர் பேக்வேர்டு, அதாவது பிற்பட்டோர், பிற்பட்டோர் அதர் பிற்பட்ட சமுதாயம்னு சொல்லி பிரிச்சு, அந்த பிற்பட்ட சமுதாயம்னு பிரிச்சதுக்கு நோக்கம் வந்து இந்துங்கிற அடிப்படையில பாஜகவுக்கு ஒட்டுமொத்தமா ஓட்டு போட்டுறக்கூடாது, அதை சிதைக்கணுங்கிற ஒரு சதி திட்டத்தோட கரெக்டா காயை நகர்த்தி ஒரு பக்கம் பார்த்தா நான் கவுல் பிராமணன்னு சொல்லிட்டு அறிஞ்சுது அந்த கும்பல். ஆனா அந்த ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்து ஓட்டு வந்து இந்துக்களை பிரிவு, இந்துக்களுக்கு உள்ள வெள்ளைக்காரன் சூழ்ச்சி தான். வெள்ளைக்காரன் காலத்துல எப்படி இந்து இந்துக்கள் இடையில இருந்த ஜாதி பிரிவுகளுடைய அடிப்படையில உள்ள புகுந்து ஜாதி கட்டமைப்பையே வந்து வெறித்தனமா மாத்தி அதை வந்து பிராமணனுக்கு எதிராகவும் பிராமணனுக்கு ஜாதி துவேஷத்தை உண்டு பண்ணி எல்லாம் வந்து அரசியல் பண்ணானோ பிரித்தாளும் சூழ்ச்சியை பண்ணானோ அதை தான் காங்கிரஸ் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு. இதையும் பண்ணாங்க. இதை வந்து வச்சு நல்லா அழகா பாராளுமன்ற தேர்தல் இது நல்லா அழகா பண்ணாங்க. ஒரு பக்கம் முஸ்லீம் ஓட்டெல்லாம் ஒன்று சேர்த்துட்டாங்க, கிறிஸ்தவ ஓட்டெல்லாம் ஒன்று சேர்த்து அழகா அறுவடை பண்ணிட்டாங்க. இன்னொரு பட்டம் இந்து ஓட்டை வந்து சிதைக்கக்கூடிய வேலையும் அழகா பண்ணாங்க. இதெல்லாம் செய்தாங்களா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரி உங்களுக்கு நீங்க வந்து படித்த பள்ளிக்கூடத்துல ஹெட்மாஸ்டரா இருந்தவரும் modi அமித்ஷா இவங்க எல்லாம், இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா ராஜா? கரெக்டாக பார்த்தாங்க. ஒரு தடவைன்னு ஏமாற முடியும், ஏமாந்ததை கீழே விழுந்தது குதிரையாச்சே, டப்புன்னு தெரிச்சு எழுந்திரிச்சிரும்ல, யானை இல்லைல்ல எழுந்திரிக்க கொஞ்சம் நேரம் ஆகுன்னு சொல்றதுக்கு அதான் எழும்பிட்டாங்க. ரொம்ப ஷார்ட் பீரியட்லயே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. கரெக்டாக காயை நகர்த்துனாங்க. இந்து ஓட்டு வங்கியே அது மட்டும்தான் என்னமே சொல்யூஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அதை நோக்கி அடிச்சாங்க. அதே மாதிரி இவங்க கொடுக்குற இலவசமும் கொடுத்தாங்க, இல்லைன்னு கிடையவே கிடையாது. மக்களை வந்து மடைமாற்றம் பண்றதுக்கு ஏமாத்துறதுக்கு அப்பாவி மக்களை நீங்க அதை அதை ஆயுதமா எடுத்து வச்சு அடிக்கிறீங்கிறத கரெக்டாக போன எலெக்ஷன்லேயே புரிஞ்சு போச்சு. தமிழகத்துல கொடுத்த மாதிரி மகாராஷ்டிராலையும் வந்து நீங்க என்ன ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா இந்த அதாவது அதாவது தகுதியான பெண் மகள் இருக்குதான் அப்படிலாம் கிடையாது, எல்லா குடும்ப தலைவருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போ அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. பாராளுமன்ற இந்த சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு மகாராஷ்டிராவில், காங்கிரஸ் சொன்னா நான் மூவாயிரம் ரூபாய் தரேன், நல்லா போடா ஒன்னு நான் நம்பலை அப்படின்ட்டாங்க. நம்பலை போடா அப்படின்ட்டாங்க.
அதே சமயத்தில் பாஜக அணியில நாங்க இரண்டாயிரத்தி நூறு ரூபாயாட்டு நாங்க உயர்த்தி தரோம்னு சொன்னாங்க. ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க, அதை நாங்க உயர்த்தி தரோம்னு சொன்னாங்க. இது வந்து அந்த செக்டார் மக்களை வந்து கரெக்டா போய் செட் சேர்ந்துட்டு நம்பிக்கையும் கிடைச்சி போச்சுது. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்து அப்படிங்கிறதுல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அது ஆர்எஸ்எஸ்னுடைய பங்களிப்பு, மற்றவங்களுடைய உழைப்பு எல்லாம் சேர்ந்து உருவாச்சு. இதுக்கு இன்னொரு காரணமும் வந்து ஓவைசி மாதிரியான ஆட்களும் இதுக்கு நல்லா பண்ணாங்க. காங்கிரஸுகளும் வந்து முழுக்க, அதாவது பால் தாக்கரேயுடைய மகனே உத்தவ் தாக்கரே வந்து இந்து விரோதி ஆயிட்டார். நெத்தியில பாருங்க குங்குமப்பட்டே இருக்குது. எப்படிப்பட்ட ஆஹ் ஒரு பெரிய மகானுக்கு மகனா பிறந்துக்கிட்டு நெத்தியில குங்கும பொட்டு வைக்கிறது வந்து தப்புங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டாருன்னா சுன்னத்து செய்யாத முஸ்லீம் அந்த அளவுக்கு ஆயிட்டார். அப்படிதானே? அப்படிதானே நம்ம இதை எடுத்துக்க முடியும். மக்கள் வந்து நிராகரிச்சுட்டாங்க. நீ வந்து பால் தாக்கரேக்கு மகனா வேணா சொல்லிட்டு அலையலாம், ஆனா அது அவருடைய உண்மையான வாரிசு சிண்டேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. பாஜக அணி தான் வந்து கரெக்டானது, அதுதான் அந்த நாட்டுக்கு தேவை, இதுதான் அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய உழைப்பினால மட்டுமே மகாராஷ்டிராவில் வந்து ஐந்து சதவீதம் ஓட்டு வந்து பாஜக அணிக்கு கூடியிருக்கு. இது ஒரு முக்கியமானது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த ஓவைசின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பேன். ஓவைசி கட்சி வந்து என்ன வேலையை பார்க்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க மதவெறியை தான் தூண்டிட்டு இருக்கும். காலங்காலமாக அந்த வேலையை தான் செய்தாங்க. இப்படி தான் சொல்லி ஹைதராபாத்லையும் அவர் எம்பி ஆனது இப்படி தான் ஆயிட்டு இருந்த ஆயிட்டு இருக்காரு. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் வந்து அவங்க வந்து கழிந்த தேர்தலில், கழிந்த சட்டமன்ற தேர்தலில் மூன்று இடத்துல அவங்க வெற்றி பெற்றாங்க. மூன்று எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு உண்டு. பல இடங்கள்ல நின்று மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இந்த வாட்டி அதே மாதிரி வந்து பதினாறு இடங்கள்ல வேட்பாளர் நிப்பாட்டினாங்க. மலேகான்கிற ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஒரு அறுநூத்தி சில்லற ஓட்டுல ஓவைசியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றார். பாக்கி எல்லா இடமும் அவுட்டு, நிராகரிச்சுட்டாங்க ஒட்டுமொத்தமா. இதனால உடைய விளைவு என்ன ஆகி போச்சுன்னா, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அதிகமா இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து பாஜக அணியில உள்ளவங்க வெற்றி பெற்றாங்க. பெரும்பாலும் பெரும்பாலான இடத்துல வந்து அங்க வந்து ஏன்னா இந்து ஓட்டு வங்கி உருவாயிட்டு இந்துக்கள் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, யுனைடெட் ஆயிட்டாங்க. நீங்க என்னடா சொல்றது, நீங்க வந்து காலங்காலமா போட்டு மிதிச்சுட்டே இருந்தீங்கன்னா இருபது பதினஞ்சு சதவீதம் இருப்பாங்க வேணா மகாராஷ்டிராவில் முஸ்லீம்கள். ஆனா எண்பத்தஞ்சு சதவீதம் உள்ள இந்துக்காரனை போட்டு மிதிச்சுக்கிட்டே தெரிஞ்சுங்கன்னா எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருப்பான்? நீங்க எல்லாம் சர்ச்சில் சொல்றதை கேட்டு ஓட்டு போடுவீங்க, நீங்க எல்லாம் வந்து மசூதியில சொல்றதை கேட்டு தான் ஓட்டு போடுவீங்க. ஒட்டு மொத்தமா அந்த களவாணி கும்பலுக்கு அது நல்லவனா இருந்தா கூட பரவாயில்ல, அவன் தேச துரோகியா இருக்கா. இங்க இருந்து அமெரிக்கால போய் அமெரிக்க இந்தியாவை அவன் அசிங்கப்படுத்திட்டு கிடக்கிறாரு ராகுல் காந்தி. அவருக்கு ஓட்டு, அவருக்கு தலைமையில ஓட்டு போடணும்னு சொல்றீங்க. அப்ப மூளையை கழுவி வச்சாச்சு, நீங்க அதுபடி தான் நீங்க செய்றீங்க. சரி, நாட்டுக்காக நம்மளும் ஒண்ணு சேருவோமே, சேர்ந்துட்டாங்க, காலி பண்ணி விட்டாங்க. அதுக்கு பிறகு எம்மோ எப்போன்னா என்ன அர்த்தம்? இப்படியே வந்து முஸ்லீம் மதவெறி கும்பல்கள் இதெல்லாம் பண்ணிச்சு. இப்போ நான் வந்து இதில் இன்னொரு கூடுதலாக ஒரே ஒரு சின்ன தகவல் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, தமிழகத்திலிருந்து அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் தேசிய தலைவர் ஆகிறதுக்காக அங்கே போய் போட்டிட்டார். மகாராஷ்டிராவில் போய் ஒரு நாலு தொகுதிகளில் வந்து அண்ணன் வேட்பாளரை நிப்பாட்டி, ஆனால் அங்கேயும் ஒரு பெரிய கூத்து நடந்துச்சு. இங்கே பூரா இந்து மதத்தை இழிவுபடுத்தி, இந்துக்காரனை இழிவுபடுத்தி, இந்து பெண்கள் எல்லாம் பிறவிலேயே பிறப்பாலேயே நீங்க எல்லாம் பரத்தைகள் இப்படி எல்லாம் சொல்லி கேவலப்படுத்தி சிறுக்கு ஒழிப்பு ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி இந்த ஜவாஹர்லால் இந்த கேடுகட்ட ஆட்கள் எல்லாம் சேர்ந்து சிறுக்கு ஒழிப்பு மாநாடு நடத்தினால போய் கலந்துக்கிட்டு அங்கே போய் நின்று இந்து மதத்தை இழிவுபடுத்தி இதெல்லாம் பேசிட்டு இருந்த thirumavalavan அங்க வந்து இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்குன சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு போய் மாலை போட்டு கிடந்தாங்க.
Thirumavalavan போடல, திருமாவளவனுடைய வேட்பாளர்கள் எல்லாம் போய் போட்டாங்க. மாலை போட்டு பிரச்சாரம் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த எலெக்ஷன்ல உங்களுக்கு காயடிச்சு விடுவாங்க. அதை நோக்கி தான் நீங்க பயணப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்க சமுதாய மக்களே மதம் மாத்துறதுக்காக வேலையை இப்போ மாமா வேலை பார்த்துட்டு கிடக்கீங்க. இதுதான் நீங்க செய்துட்டு இருக்கீங்க. இதை வேற திந்திய அளவுல கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நடக்குமா அது? அடுத்த தேர்தலில் வந்து பழனிக்கு பாத யாத்திரை போவார் thirumavalavan. ஏன்னா அவர் இப்பவுமே வந்து பழனிக்கு வந்து போயிட்டாரு. அடுத்து வந்து திருச்செந்தூரில் போய் மொட்டை போட்டுட்டு வருவார். இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இந்து ஓட்டு வங்கி உருவாகி பலபடின்னு சொல்றேன், இந்துக்கள் ஒன்றுபட்டுட்டாங்க, இந்துக்கள் ஒன்றுபட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சுட்டாங்க. நேரத்துல இருந்து பாருங்க, எல்லாரும் அவங்க எல்லாருமே அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. மகாராஷ்டிராவில் வந்து வளர்ச்சி திட்டம் அது இது என்னத்தெல்லாம் நீங்க செய்தாலும் அது இல்லை, நீங்க வந்து இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஓட்டு போட்டுட்டாங்க. இந்து பொலரைசேஷன் ஆயிட்டு, இந்து ஓட்டு ஓட்டு வந்து கன்சாலிடேட் ஆயிட்டு, இந்து ஓட்டு வந்து பொலரைஸ்ட் ஆயிட்டு, இந்துக்கள் வந்து ஒருங்கிணைஞ்சு ஓட்டு போட்டாங்க. பிரதமர் அந்த மாதிரி சொன்னனால தான் போட்டாங்க. சொன்னதுனால அது சொன்னது ஒரு பாயிண்ட். அவர் சொல்றதுக்கு முன்னாடியே செயல் திட்டத்தை வகுத்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இந்து எழுச்சி ப ஏற்படாமல் இங்கு எதுவும் மாறாது, மாறினாலும் நிலைக்காது. அதனால இந்து எழுச்சிங்கிற அடிப்படையில இது வந்து தொடக்கம் ஆயிருக்கு. இதனுடைய உச்சம் என்னவா இருக்கும்னா இந்த நாடு இந்து தேசமாக மாறும். அதுல தான் போய் நிற்கும். அப்படி மாறினா மட்டும்தான் நல்லது, உலக அளவுலேயே அது நல்லது. அப்பதான் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பாதுகாப்பும் அப்பதான் கரெக்டா இருக்கும். நல்ல முஸ்லீம்கள் நல்ல கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டை நேசிக்கிறவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு இது பாதுகாப்பா இருக்கும். இந்த பயங்கரவாத கும்பல்களை வண்டி ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்கும், இல்லை ஏதாவது களி களி திங்கிற நிலைமையில அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. இதுதான் வரவேற்கத்தக்க ஒரு முடிவாக நான் பார்க்கிறேன். இதோட சேர்ந்து கூடுதலாக ஒரு விஷயம், இந்த மாதிரி thirumavalavan மாதிரியான ஆளு, அப்புறம் வந்து இந்த ஓவைசி மாதிரியான ஆட்களுக்கு இனிமே வந்து எதிர்காலம் இல்லைங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.